அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய சமூகத்தில் இந்த நாளின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் தேவரீர் கரம் நீட்டி எங்களை அணைத்து கொள்ளும். உம்முடைய நல்ல நாமத்திற்கு சாட்சிகளாக எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, மீண்டும் தேவ சப்தத்தை கேட்க நம்மை அழைத்த தேவனுக்கு நன்றிகளை ஏறெடுத்து வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் இந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளிலும் தேவ சமூகத்தில் ஜெபித்த ஒரு பெண்ணினுடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்க போகிறார். அன்பு பிள்ளைகளே, எரேமியா முப்பத்தி மூன்று மூன்று சொல்லுகிறது, என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது உனக்கு அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு அவரை நோக்கி கூப்பிடுகிற ஒரு அனுபவத்தை ஒரு பெண் எப்படி பெற்றுக்கொண்டாள் என்பதை இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிறோம். ஒன்று சாமுவேல் ஒன்றாவது அதிகாரத்தில் அந்த பெண்ணினுடைய குடும்பத்தை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த பெண்ணினுடைய கணவர் எல்கானா. இவளுக்கு இன்னொரு தன்னுடைய கணவனுக்கு ஒரு மனைவியும் இருக்கிறது. அவருடைய பெயர் பெனின்னாள், இவருடைய பெயர் அன்னாள். பெனினாளுக்கு பிள்ளைகள் இரண்டு பேர். அங்கு அன்னாளுக்கு பிள்ளை இல்லை. அந்த பிள்ளை இல்லாத வருத்தத்தை கணவர் தன் மனைவியாகிய அன்னாளிடத்தில் எந்த நிலையிலும் காண்பிக்கவில்லை. பண்டிகை நாட்களில் பலியிட்டு அந்த எல்கானா தன்னுடைய குடும்பத்தாருக்கு இணைஞ்சன பந்துக்களுக்கு பந்தியிடும்போது, விருந்து படைக்கும்போது அன்னாள் துக்கப்படுவாள், எனக்கு தனக்கு பிள்ளை இல்லையே என்று. அந்த அன்னாள் அந்த துக்கத்தை ஒரு நாள் தேவ சமூகத்தில் அர்ப்பணம் செய்கிறாள். அது ஒன்று சாமுவேல் ஒன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
உம்முடைய அடியாளை நீர் மனவாமல் நினைத்தருளி எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அந்த பிள்ளையை சகல நாளும் உம்முடைய பணிக்கென்று நியமிப்பேன். அவன் தலையின் மேல் சகோதரன் கத்தி படாதபடி அவன் நசரேய விரதத்தில் இருப்பான் என்று ஆண்டவருக்கு அவள் பொருத்தனை செய்கிறாள். அன்பு பிள்ளைகளே, என்னை பொறுத்தளவு அநேக பெண்கள் வேதாகமத்தில் ஜெபித்து சாதித்திருக்கிறார்கள். அல்லது நல்ல ஜெபமாக இருக்கலாம். அவர்கள் வாழ்க்கையில் ஆண்டவரோடு நொந்து தன்னுடைய கஷ்டங்களை தேவ சமூகத்தில் ஏறெடுக்கும் போதெல்லாம் ஆண்டவர் அவர்களுக்கு செவி கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் இந்த பெண் தேவ சமூகத்தில் ஒரு முறை ஜெபித்தாள். பின்பு அவள் மீண்டும் அதை குறித்த நினைவை அவள் பெற்றுக்கொள்ளவே இல்லை. ஆண்டவர் வேதம் இப்படி சொல்லுகிறது, அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை என்று சொல்லுகிறார். விண்ணப்பம் செய்ததற்கு பின்பு அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. தனக்கு எப்பொழுது கர்ப்பம் உண்டாய் இருக்கிறதோ அதுவரை அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை என்று ஒன்று சாமுவேல் ஒன்று பதினெட்டு சொல்லுகிறது. சில நேரங்களில் பெண்களுக்குத்தான் அதிக பாரம் இருக்கும். மனதில் வைத்து அதிக எண்ணங்களை குறித்து சிந்தித்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இவள் அன்னாள் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்ததற்கு பின்பு அதை குறித்து துக்கமுகமாய் இருக்கவில்லை. அன்னாளுடைய வேண்டுதலை ஆண்டவர் கேட்டு அவனுக்கு அவளுக்கு ஒரு ஆண் மகனை கட்டளையிடுகிறார். அன்பு பிள்ளைகளே, ஜெபித்த ஜெபத்தின் வல்லமையை அவள் கண்கூடாக பெற்று அதை நமக்கு தெரிவிக்கிறாள். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் என்ன என்பதை சற்று யோசித்து பார்த்தால், அழுது ஜெபித்த ஒரு ஜெபத்தை ஆண்டவர் ஒரு நாளும் அசட்டை செய்ய மாட்டார். வேதம் சொல்லுகிறது, அவள் இருதயத்தை தண்ணீரை போல தேவ சமூகத்தில் ஊற்றிவிட்டார்.
மனபாரத்தை தேவ சமூகத்தில் நாம் எப்பொழுதெல்லாம் தாக்கத்தோடு ஆர்வத்தோடு ஒப்பு கொடுக்கிறோமோ அப்பொழுது ஆண்டவர் நம்ம அழுகையின் சத்தத்தை கேட்டு நம்முடைய கண்ணீரை துடைப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அன்னாளுடைய ஜபம் கேட்கப்பட்டது. அன்னாள் ஒரு சாதாரண பிள்ளையை பெறவில்லை. இந்த உலகம் ஆண்டவர் வரும் வரைக்கும் இருக்கக்கூடிய நினைவு சின்னமாக ஒரு ஆண் பிள்ளையை ஆண்டவர் அவளுக்கு கட்டளையிட்டார். மூத்த மகன், அவன் பெயர்தான் சாமுவேல். அதோடு ஆண்டவர் அன்னாளுடைய மன்றாட்டை கேட்டது ஒன்றுக்கு மாத்திரமல்ல. இங்கு வேதம் சொல்லுகிறது, அப்படியே ஆண்டவர் அன்னாளை கடாட்சித்தார். அவள் கர்ப்பம் தரித்து மூன்று குமாரரையும் இரண்டு குமாரத்திகளையும் பெற்றாள். சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் கர்த்தருடைய சன்னதியில் வளர்ந்தான் என்று ரெண்டு சாமுவேல் ஒன்று சாமுவேல் இரண்டு இருபத்தி ஒன்று சொல்லுகிறது. அன்னாள் ஒரு பிள்ளையை கேட்டால் ஆண்டவர் அவளுக்கு ஆறு பிள்ளைகளை கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். மூன்று ஆண் பிள்ளை, மூன்று பெண் பிள்ளை. அந்த ஆண் பிள்ளை சாமுவேல் தேவனுடைய சமூகத்தில் வளர்ந்த ஒரு மகன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஜபத்தை கேட்கிறவரே மாமிசமான யாவரும் என்னிடத்தில் வருவார்கள் என்று சொல்லப்பட்ட வேத வாக்கியம் இன்றைக்கு அன்னாளின் நிமித்தம் வேதாகமத்தில் இடம்பெற்ற உலகம் போற்றக்கூடிய ஒரு தேவ மனுஷனை ஆண்டவர் அவளுக்கு கொடுத்தார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாமும் அன்னாளை போல ஒரு பக்குவமான ஒரு ஜபத்தை தேவ சமூகத்தில் செய்து ஆண்டவருக்கு இறங்கின தேவன் நமக்கும் இறங்க வேண்டும் என்று சொல்லி நாம் ஜபிப்போமா? எந்த பாரமானாலும் சரி, எந்த கவலையானாலும் சரி, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம். இன்முகம் கொண்டு தேவ சமூகத்தில் பாரத்தோடு ஜபிக்கின்ற ஜெபத்தை ஆண்டவர் நிச்சயமாக கேட்டு பதில் கொடுப்பார். அழுது ஜெபித்த ஒவ்வொரு ஜெபத்தையும் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு அந்த அழுகையை, கண்ணீரை தேவன் துடைப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, அன்னாளை போல நாம் ஜெபித்து தேவ சமூகத்தில் நம்மை என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பெண்ணாக ஒரு குடும்பமாக நம்மை நிலைநிறுத்துவோமா? அன்பு ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் அன்னாளை போன்ற ஒரு ஜெப வாஞ்சையை என் தேவன் கொடுத்து அதற்கேற்ற பலனை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களை தகுதிப்படுத்தும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளோடு நாம் நல்ல ஒரு ஜெப சிந்தையை உடைய ஒரு பெண்ணை குறித்து தியானித்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G K Robert. கர்த்தர் நம்மோடு இருப்பாராக.